எனக்கு இணை வைக்க வேண்டாம் என்று எங்கு சொல்லுகிறானோ அந்த இடத்தில் அடுத்த வரியிலே பெற்றோருக்கு மாறு செய்யாதீர் என்று சொல்லுகிறான். யா ரசூலல்லாஹ் தரக்துஹுமா வஹுமா எபிகியான், அவர்கள் ரெண்டு பேரும் அழுக அழுக அவர்களை விட்டு விட்டு வந்தேன். யாராவது ஒரு நர்ஸோ ஒரு டாக்டரோ வந்து உனக்கு பிறந்திருக்கிற குழந்தை கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு, அதை கொடுத்துரு, உனக்கு வேற ஒரு நல்ல குழந்தை தர்றோம் என்று சொன்னால், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில் இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் அருளால் புனித ரமலானுடைய பாக்கியம் பொருந்திய இந்த வைகறை வேளையில் உங்களோடு சமுதாயத்திற்கு தேவையான சில நல்ல செய்திகளை பகிர்ந்து கொள்ளுவதற்குள்ள நல்வாய்ப்பு இது. இப்போது பெற்றோர்களுடனான உறவு, தாய் தந்தையை பேணுவது மார்க்கத்தில் எவ்வளவு தூரம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். மீண்டும் மீண்டும் அல்லாஹ் தன்னுடைய வணக்கத்திற்கு அடுத்தபடியாக வலியுறுத்துவது பெற்றோரை பேணுவதை குறித்து. ரெண்டு கோணம் நீங்கள் இங்கே சிந்திக்க வேண்டும். ஒன்று, எனக்கு வழிபடுங்கள் என்று சொல்லுகிற இடத்தில் இரண்டாவது இடத்தில் பெற்றோருக்கு வழிபடுங்கள் என்று சொல்லுகிறான். எனக்கு இணை வைக்க வேண்டாம் என்று எங்கு சொல்லுகிறானோ அந்த இடத்தில் அடுத்த வரியிலே பெற்றோருக்கு மாறு செய்யாதீர் என்று சொல்லுகிறான். எனவே ரப்பு தனக்கு அடுத்தபடியாக வைத்திருப்பது பெற்றோரை. அந்த அடிப்படையில் அல்லாஹுவிற்கு அடுத்தபடியாய் இந்த உலகத்தில் நாம் பேண வேண்டிய, மிக முக்கியமாய் பேணப்பட வேண்டிய ஒரு உறவு என்பது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான உறவு. இந்த பெற்றோர்களிலும் தாயை பேணுவது என்பது சுமார் 75%, தந்தையை பேணுவது 25%. கண்ணியமும் மரியாதையும் தந்தைக்கு, பணிவிடையும் சொல் கேட்டலும் பிரியமும் பாசமும் கொட்டுவது தாயிடம். இந்த உறவெல்லாம் தனித்தனியாக கட்டமைக்கப்பட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள்.
உன்னுடைய சொர்க்கம் உன்னுடைய நரகம் ரெண்டுமே உன்னுடைய தாய் தந்தை. உன்னுடைய தாயும் தந்தையும் தான் உன்னுடைய சொர்க்கம் உன்னுடைய நரகம் என்று பேசுகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜிஹாத் என்கிற புனித போருக்கு பெற்றோரிடம் சொல்லிவிட்டு வந்து விடுவார் ஒருவர். வரிசையிலே நிற்கிற அந்த போர் வீரரை கூப்பிட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், நீ வீட்டை விட்டு வருகிற போது உன் பெற்றோர் என்ன மனோநிலையில் இருந்தார்கள்? யா ரசூலல்லாஹ், தரக்துஹுமா வஹுமா எபிகியான், அவர்கள் ரெண்டு பேரும் அழுக அழுக அவர்களை விட்டு விட்டு வந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெற்றோர்களை அழ வைத்து விட்டு நீ புனித போருக்கு கூட வர வேண்டியதில்லை. இர்ஜிஅ இலைஹிமா ஃபஅத்ஹிகுஹுமா கமா அப்கைதஹுமா, போ, திரும்ப போய் அவர்களை அழுத அவர்களை சிரிக்கவை, உனக்கு அதுதான் ஜிஹாத் என்று சொல்லி நாயகம் போருக்கு எடுக்காமல் அவரை திருப்பி அனுப்பிவிடுவார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாயை மாத்திரம் தவிக்க விட்டு விட்டு புனித போருக்கு வந்த ஒருவரை உனது ஜிஹாது தாயின் காலடியிலே இருக்கிறது போ என்று சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்ததை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இதுவெல்லாம் பெற்றோரை பேணுவதன் பெருமையும் அவசியமும் குறித்து இந்த மார்க்கம் சொன்னவை. ஹசன் பஸ்ரி ரதியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய தாபிஈ அவர்கள் பெருமானாரனுடைய காலத்தில் குழந்தையாய் இருந்து இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய ஆன்மீக வழிகாட்டலை தந்த ஹசன் பஸ்ரி ரஹ்மகுல்லா தள்ளாத வயதில் அவர்களின் தாய் வஃபாத்தான போது எப்போதும் தேம்பி தேம்பி அழாத ஹசன் பஸ்ரியினுடைய வித்தியாசமான அழுகையை பார்த்து நிறைய பேர் கேட்டார்கள், ஏன் இவ்வாறு அழுகிறீர்கள்? இல்லை, இறைவன் எனக்கு ரெண்டு வாசல் வைத்திருந்தான், நான் சொர்க்கத்தில் நுழைய எனக்கு ரெண்டு வாசல், இன்னைக்கு அந்த ஒரு வாசல் மூடியாச்சு, ஒரு வாசல் அடைபட்டு விட்டது, ஒரே ஒரு வாசல் தான் இருக்கிறது, தந்தை மட்டும்தான் இருக்கிறார், தாய் போய்விட்டார். எனவே தந்தையும் தாயும் உயிரோடு இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைவதற்கு இரண்டு வாசல்களை பெற்றிருக்கிறார்கள் என்றதற்கு அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல்வேறு நபிமொழிகளின் சுருக்கம், ஒரு அடியானை ரப்பு மிகவும் கிருபையோடு இரக்கத்தோடு ஒரு மனிதனை அல்லாஹ் பார்க்கிறான் என்றால் அது தாய்க்கு அவன் பணிவிடை செய்கிற போது அவனை பார்க்கிற பார்வை. ஒருவர் மார்க்க சம்பந்தமாக வினா தொடுப்பதற்காக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே வருகிறார். வந்தவர் கேட்டார், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, வேண்டுமென்றே நான் ஒரு கொலையை செய்து முடித்து விட்டேன். வேண்டுமென்றே கொலை செய்தவன் நரகம் செல்லுவானா சொர்க்கம் செல்லுவானா? என்னுடைய நிலைமை என்ன? நான் கொலை செய்து விட்டேன் என்று விட்டு வந்தார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், என்ன காரணம் கொலை செய்தாய்? இல்லை, எனக்கு பிடித்தமான ஒரு பெண், அந்த பெண் என்னை பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டாள், திருமணம் செய்ய மறுத்துவிட்டாள். ஆனால் எல்லா வகையிலும் என்னை விட அந்தஸ்திலும் பணத்திலும் சமூக மதிப்பீட்டிலும் குறைந்த இன்னொருத்தனை பிடிக்கிறது என்று சொல்லி திருமணம் செய்து கொண்டால் என்னால் இதை பொறுக்க முடியவில்லை, அந்த மணப்பெண்ணை தான் கொலை செய்து விட்டேன். இப்போ அவர் கொலை செஞ்ச வரலாறு இது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, ஹல்லக்கமின் உம்மின், உங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்களான்னு கேட்டாங்க. அவர் இல்லைன்னார், அவங்க இறந்துட்டாங்கன்னார். அக்ஸரில் இஸ்திக்ஃபார் வதுப் அலல்லாஹ், சரி போ, அதிகமாக பாவ மன்னிப்பு தேடிட்டே இரி, அல்லாட்ட மன்னிப்பு கேளு, நீ செய்த கொலை குற்றத்திற்கு இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று கேளுன்னு சொன்னாங்க. அவர் போயிட்டார். இங்கே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய பாடத்தில் இருந்த மாணவர்கள் கேட்டாங்க, ஆமாம் அவர் கொலை செஞ்சிட்டேன்னு சொன்னார், கடைசியில் நீங்கள் மன்னிப்பு கேளு தௌபா செய்யின்னு சொன்னீங்க, அது வரையும் ஓகே. ஆனால் இடையில உங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்களான்னு கேட்டீங்களே, அது எதுக்காக அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், இல்லை, போய் அந்த மனிதன், யாராவது ஒரு மனிதன் அவன் தாய்க்கு பணிவிடை செய்கிற போது ரப்பு அவன் மீது இரக்கப்படுவதைப் போல கிருபை செய்வதைப் போல உலகத்தில் வேறு யாருக்கும் செய்வதில்லை. எனவே இப்படிப்பட்ட ஒரு கொலையாளி அவன் பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால், ரப்பு அவனிடம் இரக்கம் காட்ட வேண்டும் என்றால், தாய் இருந்தால் போய் அவள் பாதத்தின் அடியிலே இருந்து பணிவிடை செய் என்று சொல்லுவதற்காகத்தான் நான் கேட்டேன். அவன் தாய் இல்லைன்ட்டான், இப்போ அவனுக்கு வேற வழி இல்லை, அவன் மன்னிப்பு தேட வேண்டியதுதான் என்று சொல்லுவார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. பெற்றோருக்கு அவர்களோடு நாம் பேணுகிற உறவுக்கு கூலியோ கைமாறோ அதற்கு நிகரோ உலகத்திலே சொல்லிவிடவே முடியாது. அதனால் தான் திருக்குர்ஆன் என்ன கற்றுத்தருகிறது தெரியுமா? பெற்றோர்களுக்கான பிரார்த்தனையில் பெயர் காரணத்தோடு ரப்பு கற்றுத்தருகிறான். ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்பது அந்த துவா. என்ன அர்த்தம் தெரியுமா? யா அல்லாஹ், என்னுடைய பெற்றோருக்கு நீ கிருபை செய், அவர்கள் சின்ன வயதிலே என்னை அவர்கள் இருவரும் எப்படி வளர்த்தார்களோ எப்படி ஆளாக்கினார்களோ அதை போல. அதாவது அசிங்கப்படுத்தி வைத்திருக்கிற ஒரு குழந்தையின் அசிங்கத்தை கூட ஒரு புனிதமாக கருதி அதை துடைத்தெறிகிற தாய் அவளை சுமந்த போது, உச்சகட்டமாக நான் அந்த தாயின் பெருமையை சொல்ல இப்படி கூட சொல்லுவேன். ஒரே மருத்துவமனை, குழந்தை பிறக்கிறது ஒரு குழந்தை, லேசாக சின்னதாக ஏதோ ஒரு ஊனம் வைத்து கொள்ளுங்கள், ஒரு விரல் குறைந்திருக்கிறது, அல்லது ஒரு கண்ணிலே பார்வை இல்லாமல் இருக்கிறது, ஏதோ ஒரு கால் வளைந்திருக்கிறது, ஏதோ ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் ஊனமாக மாற்றுத்திறனாளியாக ஒரு குழந்தை பிறக்கிறது. பிறந்த குழந்தையை தாய் கையில் வைத்திருக்கிறாள். அதே மருத்துவமனையில் வரிசையாக நிறைய குழந்தைகள். யாராவது ஒரு நர்ஸோ ஒரு டாக்டரோ வந்து உனக்கு பிறந்திருக்கிற குழந்தை கொஞ்சம் வேற மாதிரி இருக்குது, அதை கொடுத்துரு, உனக்கு வேற ஒரு நல்ல குழந்தை தர்றோம் என்று சொன்னால் தாய் ஏற்க மாட்டாள். ஏனென்றால் என்ன ஆனாலும் அவன் தான் பெற்ற பிள்ளை, கண் பார்வையற்ற குழந்தையாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு பார்வை உள்ள ஒரு குழந்தையை தருவதாக சொன்னால் ஒப்புக்கொள்வாளா என்றால் மாட்டாள். தாய் அன்புக்கு, தந்தையின் இரக்கத்திற்கு, கிருபைக்கு இந்த உலகத்தில் நம்மால் எந்த ஈடும் செய்ய முடியாது.
ரசூலில்லாஹ் ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ்.